வாழ்க வளமுடன். Welcome to TNPSC stars channel. Students, இன்னைக்கு நம்மளோட வீடியோ 8th ஸ்டாண்டர்டுக்கான சோசியல். இதில் வந்து குடிமியல்ல மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் அப்படிங்கிற லெசன் தான் 4th lesson. சரிங்களா? civics. ஓகே, இன்னைக்கு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சோசியலை பொறுத்த வரைக்கும் டேர்ம் 1 ஃபர்ஸ்ட் டேர்ம் ஃபுல்லாகவே முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம டேர்ம் 2 போட்டு வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் மனித உரிமைகளை பாதுகாக்க பல நடவடிக்கைகளை எடுத்தது எதுங்க? ஐநா சபை தான், ஐக்கிய நாடுகள் சபை தான். இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் மனிதர்களுக்கான உரிமைகளை பாதுகாக்கணும், மனிதன் உரிமைகளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துச்சு ஐநா சபை மூலமாக தான். சரியா? இதுக்கு ஐக்கிய நாடுகள் சபை 1995ஆம் ஆண்டில் உலகம் முழுவதிலும் இருந்து பெண்கள் எங்கு கூடினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பெய்ஜிங். பெய்ஜிங் சீனால இருக்கக்கூடிய பெய்ஜிங்ல தான் கூடினாங்க. எப்போ? 1995. இதுவும் ரொம்ப முக்கியம். சரியா? உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெண்கள். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்டது 1993. ஐநா சபை 1979ஆம் ஆண்டை என்ன ஆண்டு? குழந்தைகள் சர்வதேச ஆண்டாக அறிவித்தது. சரிங்களா? குழந்தைகள் சர்வதேச ஆண்டாக அறிவித்தது. உலக மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படும் நாள் டிசம்பர் 10. மனித உரிமைகளின் நவீன சர்வதேச மகாசாசனம் என அழைக்கப்படுவது மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு, UDHRC. மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு. சரிங்களா? தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்படுபவர் யார்? ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. சரிங்களா? தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்படுபவர் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. உலக மனித உரிமைகள் அறிவிப்பில் உள்ள சட்டப்பிரிவுகள் எவ்வளவு ஆர்டிகல்ஸ் இருக்கு? 30. சட்டப்பிரிவுகளின் எண்ணிக்கை 30. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவருடைய பதவிக்காலம் எவ்வளோ? 5 ஆண்டுகள் அல்லது அவருக்கு 70 வயது முடியும் வரை, நிறைவடையும் வரை. சரியா? 5 ஆண்டுகள்னா 70 வயது பூர்த்தியாகும் வரை. தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைமையகம் எங்கு உள்ளது? புதுடெல்லி. கோடிட்டிடங்கள்.
ஒவ்வொரு தனி மனிதனும் கண்ணியமான வாழ்க்கை வாழ என்ன வேண்டுங்க? அவன் ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அவனுக்கு கண்டிப்பா உரிமைகள் வேண்டும். எல்லா உரிமைகளும், சுதந்திர உரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை அப்படின்ட்டு நிறைய உரிமைகள் இருக்குல்லையே, அந்த உரிமைகள் வேணும் ஒரு தனி மனிதனுக்கு. ஸோ எல்லாத்துலயுமே ஒரு முடக்கம் இருந்துச்சு அப்படின்னா அவன் அவனுடைய வாழ்க்கையை, நிறைவான வாழ்க்கையை வாழ முடியாது இல்லையா? அதுதான் மனித உரிமைகள் என்பது அடிப்படை உரிமைகள், ஒரு மனிதனுக்கு தேவையான ஒரு அடிப்படை உரிமைகள். சரியா? மாநில மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. மாநில மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்டது 1992. இங்க வர பாருங்க, எல்லாமே ஹைலைட் பண்ணியிருக்கு, கொடுத்திருக்கேன் பாருங்க. 1992. இந்திய அரசியலமைப்பின் 24வது சட்டப்பிரிவு எதை தடை செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்கிறது. சரியா? குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்கிறது. ஐந்தாவது கொஸ்டின், ஐக்கிய நாடுகள் சபை நிறுவப்பட்ட ஆண்டு 1945. சாரி 1945. ஓகேவா? ஐக்கிய நாடுகள் சபை நிறுவப்பட்ட ஆண்டு. ஓகேவா? இங்க பாக்ஸ்ல இருக்கு, தெரியும்னு நினைக்கிற பாருங்க கொஸ்டின் ஆன்சர். அடுத்து பொறுத்துக்க பாருங்க. எலினார் ரூஸ்வெல்ட் மனித உரிமைகளுக்கான ஆணையம். எலினார் ரூஸ்வெல்ட் அவர் தான் ஃபர்ஸ்ட் இது ஆணையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுத்தவர் எலினார் ரூஸ்வெல்ட். சைரஸ் சிலிண்டர் உலகின் முதல் மனித உரிமைகள் சாசனம். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் பாருங்க. சைரஸ் சிலிண்டர் பார்த்தோம் இல்லையா, உலகின் முதல் மனித உரிமைகள் ஆணையம். அது என்னதுன்னா, பண்டைய பாரசீகத்தின் முதல் மன்னரான மகா சைரஸ் அடிமைகளை விடுவித்து மக்கள் அனைவரும் தங்கள் சொந்த மதத்தை தேர்ந்தெடுக்கும் உரிமை உண்டு என்று அறிவித்தார். சரியா? அடிமைகளை விடுவித்து இன சமத்துவத்தை நிலைநாட்டினார். மேற்கூறியவைகளும் மற்ற ஆணைகளும் கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் அக்காடியன் மொழியில் சிலிண்டர் வடிவிலான சுட்ட களிமண்ணில் பதிவு செய்யப்பட்டன. எல்லாமே எழுத்துக்கள் இங்க பாருங்க எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ஐக்கிய நாடுகள் சபையின் 6 அலுவல் மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இவை உலக மனித உரிமைகள் பிரகடனத்தின் முதல் 4 விதிகளுக்கு இணையாக உள்ளது. சரியா? ஸோ இந்த இது வந்து ஐக்கிய நாடுகள் சபையில இருக்கக்கூடிய இந்த 6 அலுவல் மொழிகள் இருக்கு இல்லையா, அதுலயும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு சைரஸ் சிலிண்டருடைய இந்த இது. ஓகேவா?
அப்ப எலினார் ரூஸ்வெல்ட் மனித உரிமைகளுக்கான ஆணையம், சைரஸ் சிலிண்டர்ங்கிறது உலகின் முதல் மனித உரிமைகள் சாசனம். சரியா? பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் 1997ல போட்டாங்க. குழந்தை உதவி மைய எண், குழந்தைகளுக்கான உதவி மைய எண் எதுங்க? 1098. வாழ்வியல் உரிமைகள், வாழ்வியல் உரிமைகள் அப்படிங்கிறது அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, அதுதான் வாழ்வியல் உரிமை. அரசியல் உரிமை, வாக்களிக்கும் உரிமை, ஒவ்வொரு தனி மனிதருக்கும் வாக்களிக்கும் உரிமை உண்டு இல்லையா, அது அரசியல் உரிமை. சரியா தவறா? மனித உரிமைகள் மற்றும் வாழ்வியல் உரிமைகள் ஒரே மாதிரியானவை, ஒரே மாதிரியானவை கிடையாது. ஏன்னா மனித உரிமைகள் அப்படிங்கிறது அடிப்படையா இருக்கிறது. வாழ்வியல் உரிமைகள் அப்படிங்கிறது ஒரு மனிதன் வாழ்வதற்கு, அதாவது ஒருத்தர் வந்து ஃபாரின்ல இருந்து இங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கான வாழ்வியல் உரிமைகள், இவ்வளவு நாள் தான் இருக்கணும், ஒரு 6 மந்த் தான் இருக்கணும் அப்படின்னா அது ஒரு உரிமை, வாழ்வியல் உரிமை. சரியா? அந்த மாதிரி நம்மளே இப்ப வந்து அகதிகள்லாம் வர்றாங்க, அது ஒரு வாழ்வியல் உரிமை. சரியா? ஸோ ரெண்டு வேறு வேறு தான். மனித மற்றும் குடிமகனின் உரிமைகள் அறிவிப்பு இந்தியாவில் அறிவிக்கப்பட்டது, தவறு. இது பிரான்ஸ், அமெரிக்கா இந்த நாடுகள்லாம் அறிவிக்கப்பட்டுச்சு, ஆனா இந்தியாவில் அறிவிக்கப்படல. 1993ஆம் ஆண்டு மனித உரிமை சட்டம் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் உருவாக வழிவகுத்தது, கரெக்ட். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தண்டனை வழங்க தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அதிகாரம் பெற்றுள்ளது, தவறு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு தண்டனை வழங்க எது உரிமை பெற்றிருக்குன்னா மாநில மனித உரிமைகள் ஆணையம், அதுக்கு அதிகாரம் இருக்கு. சரிங்களா? ஆனா தேசிய மனித உரிமைகள் ஆணையத்துக்கு அதிகாரம் கிடையாது. மனித உரிமைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தேசிய மாநில அளவிலான மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்டது. சரி, கரெக்ட். தவறான கூற்றை கண்டறியவும். இதில் இருக்கக்கூடிய தவறான கூற்று எது அப்படிங்கறத மட்டும் கண்டறியணும் அப்படின்னா செகண்ட் தான் ஆன்சர். ஓகேவா? உங்களுக்கு ஆன்சர் எதுனா செகண்ட். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு சட்ட ரீதியான அமைப்பாகும். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு அரசியல் அமைப்பு சார்ந்த அமைப்பு, தவறு. இது அரசியல் சாராத ஒரு அமைப்பு தான். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அப்படிங்கிறது இது அரசு சாரா ஒரு அமைப்பு தான். சரியா? தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பு, கரெக்ட். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு பலதரப்பு நிறுவனங்களை கொண்டது, இது கரெக்ட். சரிங்களா? பல்வேறுபட்ட நிறுவனங்கள் கொண்ட அமைப்பு தான் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அப்படிங்கிறது. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் குறித்து பின்வரும் எந்த கூற்று சரியானது அல்ல அப்படிங்கிறாங்க. எந்த கூற்று சரியானது அல்ல? இது 1993இல் நிறுவப்பட்டது, கரெக்ட். மனித உரிமை மீறல் வழக்குகளில் குற்றவாளியை தண்டிக்க ஆணையத்திற்கு எந்த உரிமையும் இல்லை. இதுல வந்து தேசிய மனித உரிமைகள் ஆணையத்துக்கு அதிகாரம் கிடையாது. சரியா? சோ இது சரிதான்.
நம்மளுக்கு ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் ஆன்சர். ஓகேவா? இந்த ஆணையத்தின் தலைவரும் உறுப்பினர்களும் ஒரு இந்திய உச்ச நீதிமன்றத்தால் நியமிக்கப்படுகிறார்கள். தவறு. யாரால நியமிக்கப்படுகிறார்னா குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். நீங்க இந்த இதுல சரியா? ஆணையத்தினுடைய தலைவரும் உறுப்பினர்களும் யாரால் நியமிக்கப்படுறாங்கன்னா குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறாங்க. இந்த ஆணையம் தனது ஆண்டு அறிக்கையை மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளுக்கு அனுப்புகிறது. கரெக்ட். கூற்று காரணம் பாருங்க. டிசம்பர் 10ஆம் நாள் மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. கரெக்ட். இது எலினார் ரூஸ்வெல்ட்டின் பிறந்த நாளை நினைவு கூறுகிறது. தவறு. சரியா? இது தவறு. சோ அப்ப கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றை விளக்கவில்லை. ஓகேவா? ஃபர்ஸ்ட் தான். பின்வரும் கூற்றை ஆராய்க. மாநில மனித உரிமைகள் ஆணையம் பல உறுப்பினர்களை கொண்ட அமைப்பாகும். மாநில மனித உரிமைகள் ஆணையம் பல உறுப்பினர்களை கொண்ட அமைப்பாகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. மாநில மனித உரிமைகள் ஆணையம் ஒரு தலைவர் மற்றும் 3 உறுப்பினர்களை கொண்ட அமைப்பு. பல உறுப்பினர்கள்னா ஒரு எல்லை இல்லாத ஒரு வரையறை இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. சரியா? எதுலையுமே வந்து இவ்வளவுதான், இவ்வளவு உறுப்பினர் இவ்வளவு தலைவர்கள் அப்படிங்கிறது தான் அங்க பர்டிகுலர் இது இருக்கும். ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு ஆணையமாக இருக்கும் பொழுது. சரிங்களா? அதை பார்க்கும் பொழுதே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு இது தவறு அப்படின்ட்டு. இங்க வந்து இதுதான் கரெக்ட் ஆன்சர் வந்து 2 மட்டும்தான். சரியா? இதுதான் ஆன்சர். ஓகேவா? ரைட். அடுத்தது கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். மனித உரிமைகள் என்றால் என்ன? மனித உரிமைகள் என்றால் என்ன? இங்கேயும் கொடுத்திருக்காங்க, ஆனா இது நம்மளுக்கு பத்தாது, அவ்வளோலாம் இல்லை. மனித உரிமைகள் என்பது அனைத்து மனிதர்களும் அனுபவிக்க உரிமை பெற்ற சுதந்திரங்கள் ஆகும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கரெக்ட் தான். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம தெளிவா டீடைல் நல்லாவே எழுதலாம். பாருங்க. மனித உரிமைகள் என்பது இனம், பாலினம், தேசிய இனம், இனக்குழுக்களின் தன்மை, மொழி மற்றும் சமய வேறுபாடின்றி அனைத்து மனிதர்களுக்குமான இயல்பான உரிமைகள் ஆகும். சரியா? என்ன சொல்றாங்க? இனம், பாலினம், தேசிய இனம், இனக்குழுக்களின் தன்மை, மொழி மற்றும் சமய வேறுபாடு, இந்த மாதிரி எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாம அனைத்து மனிதர்களுக்குமான இயல்பான உரிமைகள். எல்லாருக்குமே உரிமை அப்படிங்கிறது தேசிய அளவில் இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதுல பார்த்தோம்னா நம்மளுக்கு எந்த மதம் இனம் எதுவுமே சாராத ஒரு அமைப்பு தான் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு. சரியா? போன லெசன்ல பார்த்திருப்போம், டீட்டெயிலா பார்த்திருப்போம் சமய சார்பின்மை அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இங்க பேசப்படுது. அதனால உரிமைகள் அப்படிங்கிறது யாரும் எந்த மத வேறுபாடு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, எல்லாத்துக்கும் பொது. சரியா? அதுதான் மனிதர்களுக்கு இயல்பான உரிமைகள், அனைத்து மனிதர்களுக்குமான இயல்பான உரிமைகள். இதையே எழுதிக்கோங்க.
மனித உரிமைகள் அப்படின்னாவே ஒரு சுதந்திரமா மனிதன் வந்து வாழ்றதுக்கான ஒரு அமைப்பு தான். செகண்ட் கொஸ்டின், மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பின் முக்கியத்துவத்தை எழுதுக. உலகளாவிய அறிவிப்பு இருந்துச்சுல, அதனுடைய முக்கியத்துவம் என்ன? அடிப்படை மதிப்புகள், இதுதான் முக்கியத்துவம். கண்ணியம், நீதி, சமத்துவம். சரிங்களா? இதுதான் மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு. சரியா? ஸோ இதனுடைய முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணியம், நீதி, சமத்துவம் இது இருக்கணும். அதாவது வாழ்வதற்கான உரிமை, ஒருமைப்பாட்டிற்கான உரிமை, கட்டாய தொழிலாளர் முறை, அடிமை முறை, இழிவான தண்டனை ஆகியவற்றிற்கான தடை. இதுக்காக தான் இது கொண்டு வரப்பட்டது. நீதி, நேர்மையான விசாரணைக்கான உரிமை, குற்றத்திற்கு ஏற்றாற்போல் தண்டனை, ஒரே குற்றத்திற்காக ஒன்றுக்கு மேற்பட்ட முறை விசாரணைக்குட்படுத்தப்படாத உரிமை. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு குற்றம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து திரும்ப திரும்ப வந்து அந்த போலீஸ் கண்காணிப்புல இருந்துட்டே இருப்பாங்க. அது வந்து மறுபடியும் ஏதாவது குற்றம் நடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் போய் விசாரிக்கிறது அவங்களே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விசாரணைக்கு உட்படுத்தக்கூடாது. மனிதன் வந்து ஒரு குற்றத்துக்கு தண்டனை கொடுக்கறதே அவன் எதுக்காகங்க, திருந்தி வாழ்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் அந்த தண்டனை கொடுக்கப்படுது. அதனால திரும்ப திரும்ப போய் அவனை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அது ஒரு இது. சமத்துவம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இனம், மதம், பாலினம், வயது, திறமை மற்றும் இயலாமை ஆகியவற்றில் பாகுபாடின்மை. சரியா? இதுக்காக தான் என்னது உலகளாவிய மனித உரிமை அந்த உருவாக்கப்பட்டது. அதனுடைய முக்கியத்துவம், உருவாக்கப்பட்டதனுடைய முக்கியத்துவம் எதுக்கு என்னது, இதை மையமாக வச்சுதான் உருவாக்கப்பட்டது. சரியா? ஸோ ஒரு 2 மார்க் கொஸ்டின் அப்படின்னு பாக்காதீங்க. இதுல அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் 4 மார்க்ல கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரியா? அதனால இது ஃபுல்லா படிச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு 2 மார்க்ல கொடுக்குறாங்க, இந்த ஹெட்டிங்காவது கண்டிப்பா கண்ணியம், நீதி, சமத்துவம் அப்படின்னு சொல்லி போட்டு இது எழுதணும். இது ஒன்றும் அவ்வளோலாம் பெரிய கஷ்டம்லாம் இல்லை, புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸி தான். கண்ணியம்னா என்ன? வாழ்வதற்கான உரிமை, ஒருமைப்பாட்டிற்கான உரிமை, கட்டாய தொழிலாளர் முறை, அடிமை முறை, இழிவான தண்டனை ஆகியவற்றிற்கான தடை. வாழ்வதற்கான உரிமை, ஒருமைப்பாட்டிற்கான உரிமை. சரியா? இது ஹெட்டிங், இது தனி. கட்டாய தொழிலாளர் முறை, அடிமை முறை, இழிவான தண்டனை, இதெல்லாம் இதுக்காக தான் தடை. சரியா? நீதி, நேர்மையான விசாரணைக்கான உரிமை, குற்றத்திற்கு ஏற்றாற்போல் தண்டனை, ஒரே குற்றத்திற்காக ஒன்றுக்கு மேற்பட்ட முறை விசாரணைக்கு உட்படுத்தாத உரிமை. சமத்துவம்னா என்ன? சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இனம், மதம், பாலினம், வயது, திறமை மற்றும் இயலாமை ஆகியவற்றில் பாகுபாடின்மை. இது பாகுபாடு காட்டக்கூடாது, எல்லாமே சமத்துவமா பார்க்கணும், சமமா பார்க்கணும் அப்படிங்கிறதான். சரியா? இது செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் 45வது சட்டப்பிரிவு எதனை அறிவுறுத்துகிறது? 45வது சட்டப்பிரிவு என்ன சொல்லுது பாருங்க. பிரிவு 45 6 வயது வரை அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்பகால குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வியை வழங்க அரசு முயல்கிறது. 6 வயது வரை, 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு, சரிங்களா? 6 வயது வரை, அதாவது பேசிக் எஜுகேஷன் எல்கேஜி, அந்த ஆரம்ப கல்வி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து கொடுக்கணும். அதாவது குழந்தைகளை வந்து பராமரிக்கணும், ஊட்டச்சத்து கொடுக்கணும், அந்த இதெல்லாம். அதுதான் 6 வயது வரை அனைத்து குழந்தைகளுக்குமே ஆரம்பகால குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வியை வழங்க அரசு முயல்கிறது. இது பிரிவு 45, ஆர்டிகல் 45 சொல்லுது. சரியா? அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. கல்வி உரிமை சட்டம் பற்றி எழுதுக. கல்வி உரிமை சட்டம். ஃபோர்த் கொஸ்டின், கல்வி உரிமை சட்டம் பற்றி எழுதுக. பார்க்கலாம். கல்வி உரிமை சட்டம் 6 முதல் 14 வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவசமாக மற்றும் கட்டாய கல்வியை அரசு வழங்குவதற்கு சட்டப்பிரிவு 21A வழிவகை செய்கிறது. சரிங்களா? இதுக்கும் முன்னாடி இருந்த கொஸ்டினுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அது என்னது? 6 வயதுக்கு வரை உள்ள குழந்தைகளுக்கு, சரிங்களா? 6 வயதுக்குள்ளார இருக்கிற குழந்தைகளுக்கு, 6 வயது வரை பூர்த்தியாகக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு வந்து அதுல குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வி கொடுக்கறது அந்த இது அது பார்த்தோம். இது வந்து என்ன சொல்லுது? கல்வி உரிமை சட்டம் என்ன சொல்லுது? 6 முதல் 14 வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவசமாக மற்றும் கட்டாய கல்வியை அரசு வழங்குவதற்கு சட்டப்பிரிவு என்ன சொல்லுதுங்க? 21A வழிவகை செய்கிறது. கட்டாய ஒரு குழந்தை வந்து நான் படிக்க மாட்டேன், ஒரு பெற்றோர் வந்து தன்னுடைய குழந்தையை நான் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு உரிமை கிடையாது. அதுதான் இங்க சொல்லுது இந்த சட்டம் பேசுறது அதுதான். சரியா? பாத்துக்கோங்க.
அடுத்து பெண்களின் நலனை பாதுகாப்பதற்காக நிறைவேற்றப்பட்ட 3 சட்டங்களை குறிப்பிடுக அப்படிங்கிறாங்க. நிறைய சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கு பெண்கள் நலனை பாதுகாப்பதற்காக. நம்ம அதுல 3 தான் கேட்குறாங்க, நம்ம ஒரு 4 கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். சரியா? சட்டங்கள், இது பெண்களுக்கான சட்டங்கள் பாருங்க. ஒரு கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா? 1995 பெய்ஜிங்ல நடைபெற்ற 4வது உலக மகளிர் மாநாடு பெண்கள் கூடினாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? பெண்களுக்கான சட்டங்கள் பாருங்க. இந்து விதவை மறுமண சட்டம் எப்ப கொண்டு வந்தாங்க? ஆரம்ப காலகட்டங்களே 1856 ராஜாராம் மோகன் ராய் அந்த காலகட்டங்களிலேயே கொண்டு வந்தாச்சு. இந்து விதவை மறுமண சட்டம் 1856. இது என்ன சொல்லுது? விதவைகள் மறுமணத்தை சட்டப்பூர்வமாக்கியது. 1856லயே சொல்லிட்டாங்க விதவைகள் மறுமணத்தை சட்டப்பூர்வம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்து திருமண சட்டம் 1955. இது என்ன சொல்லுது அப்படின்னா பெண்களின் திருமண வயது 21 என்று சட்டப்பூர்வமாக்கியது. எப்போ? 1955ல போட்ட இந்து திருமண சட்டம். நீங்க இந்த சட்டங்களை குறிப்பிட்டா மட்டுமே உங்களுக்கு மார்க் ஃபுல் மார்க் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும், சட்டங்கள் தெரிஞ்சிருக்கணும். இந்து வாரிசு சட்டம் 1956. இது என்ன பேசுது? பெண்கள் தங்கள் பெற்றோர்களின் சொத்தினை மரபு வழியாக பெறுவதை உறுதி செய்கிறது. மரபு வழியாக, மரபு வழியாகனா என்னங்க? தாத்தாவுடைய பேர்ல சொத்து இருந்துச்சு அப்படின்னா அது பெண் குழந்தைகளுக்கும் போகும் அப்படிங்கிற அந்த மரபு வழி சட்டம் அது வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப மறுபடியும் வந்து சட்டம் மாத்துனாங்க. 78ல மறுபடியும் திரும்ப போட்டாங்க. அதுல வந்து பெண்களுக்கு சொத்துல பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆணுக்கு நிகராக பெண்ணுக்கும் சரிபாதி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இது என்ன சொல்லுது? 56ல இந்து வாரிசு சட்டம் என்ன சொல்லுது? பெண்கள் தங்கள் பெற்றோர்களின் சொத்தினை மரபு வழியாக பெறுவதை உறுதி செய்கிறது இந்த சட்டம். அடுத்து வரதட்சணை சட்டம், வரதட்சணை தடை சட்டம் பார்த்தோம்னா 1961 வரதட்சணை என்ற பெயரில் மருமகளை மோசமாக நடத்துவதற்கு கடுமையான தண்டனை வழங்குகிறது. இது வரதட்சணை தடை சட்டம். இதுல வந்து இவ்வளவு கொடுத்திருக்காங்க. இதுல வந்து இது நம்மளுக்கு உங்களுக்கு எது நீங்க கன்வீனியன்டா இருக்கோ, உங்களால எது வந்து எழுத முடியுதோ அதை எழுதிக்கோங்க. நம்மளுக்கு வந்து 3 பாயிண்ட் கேட்குறாங்க, அதனால நீங்க இதுல ஏதாவது ஒரு 3 பாயிண்ட் நீங்க கொடுத்துருங்க. நம்ம எல்லாமே பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட், சரியா? பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் 1997 பெண்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. பெண்கள் வந்து இந்த சட்டங்கள்லாம் கண்டிப்பா அவசியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான சட்டங்கள் பெண்களுக்காக இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா. இது என்ன சொல்லுது? பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் அப்படின்னா 1997 பெண்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. பெண்களுக்கு கேலி செய்யறது அப்படின்னா நீ போய் ஒரு இடத்துல நிக்கிற ஒரு பஸ் ஸ்டாப்லயும் நீ நின்றுட்டு இருக்க அப்படின்னா யாராவது ஒரு 2 பசங்க வந்து உன்னை கேலி செஞ்சாங்க அப்படின்னா அதை போய் நீ கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அது வந்து கேலி செய்யறதும் ஒரு தவறான விஷயம் தான். அப்போ வந்து அதுக்கும் தண்டனை இருக்கு. அதான் பெண்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது அது சொல்றது.
அநாகரிகமாக சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம். சித்தரித்தல்னா என்னங்க? பெண்களை தவறான சித்தரிப்புக்கெல்லாம் இப்ப ஆட்படுத்துறாங்க இல்லையா, அந்த மாதிரியான இதுக்கு அதுக்கும் சட்டம் 1999 போட்டாங்க. இது என்ன சொல்லுது? பத்திரிகைகள், செய்தித்தாள்கள் போன்றவற்றில் பெண்களை அநாகரிகமாக சித்தரித்தலை தடை செய்கிறது. சரிங்களா? அது எழுதினாலும் சரி, அது படமா வந்தாலும் சரி, அதுக்கும் தண்டனை இருக்கு. தொழிற்சாலை சட்டம் 1948, தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் 1951, சுரங்க சட்டம் 1952, மகப்பேறு நலச்சட்டம் 1961. இது எல்லாமே பெண் தொழிலாளர்களை பாதுகாக்கிறது. தொழிற்சாலைகள்ல வேலை செய்யற பெண் தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் நிறைய டார்ச்சர்லாம் அனுபவிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து அவங்களுடைய நலனை பாதுகாக்கிறதுக்காக இந்த சட்டங்கள் உதவுது. பெண் தொழிலாளர்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த சட்டங்கள்லாம். குடும்ப வன்கொடுமையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005 போட்டாங்க. கணவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் பெண்கள் துன்புறுத்தப்படுவதிலிருந்து பாதுகாக்கிறது இந்த சட்டம் 2005 போட்ட இந்த சட்டம். சரியா? ஸோ இதுல வந்து நீங்க எது எழுதுறீங்களோ அது பாயிண்ட் எழுதிக்கிங்க. நம்ம வாழ்க்கைக்கும் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரியா? அதனால தெரிஞ்சுக்கோங்க. 3 பாயிண்ட் கொடுத்துருங்க. அரசியல் உரிமைகள் சிலவற்றை குறிப்பிடுக. அரசியல் உரிமைகள், அரசியல் சம்பந்தமான உரிமைகள் நம்மளுக்கு என்ன இருக்கு? வெறும் அரசியல்வாதிக்கு மட்டும்தான் உரிமை இருக்கா? சாதாரண குடிமக்களுக்கு வந்து உரிமை இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு உரிமைகள் இருக்கு. என்னென்ன மாதிரியான உரிமைகள் அப்படின்னு பார்க்கலாம். அரசியல் உரிமைகள் எந்த மாதிரியான உரிமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, கருத்து சுதந்திரம். நம்மளுடைய கருத்தை வெளியிடுறதுக்கு அது பிரதமராக இருந்தாலும் சரி, ஒரு குடியரசுத் தலைவரோ இல்ல முதல்வர் யாராக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒரு தனி மனிதனுக்கு நம்மளுடைய கருத்தை, அவர்களை பற்றிய கருத்தை, எவ்வளவு பெரிய மேல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல கீழே இருந்தாலும் சரி, யாரை பற்றிய பற்றி சொல்வதற்கும் நம்மளுக்கு கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது இருக்கு. அமைதியாக கூட்டம் நடத்துதல், கூட்டம் ஒரு குறிப்பிட்ட கூட்டம் எதை சார்ந்த வேணாலும், இப்ப போராட்டம்லாம் நடத்துறாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட்டம் அமைதியாக கூட்டம் நடத்துறதுக்கு உரிமை இருக்கு. தன் நாட்டின் அரசாங்கத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, நம்மளுடைய அரசாங்க அமைப்புகள்ல நம்மளால பங்கு கொள்ள முடியும். வாக்களிக்கும் உரிமை, பேச்சுரிமை மற்றும் தகவல்களை பெறும் உரிமை. ஒரு அரசு நிறுவனங்கள்ல ஏதாவது தவறு நடக்குது, எனக்கு வந்து அதுல டவுட் இருக்கு அப்படின்னா எனக்கு வந்து அது சம்பந்தமான தகவல்கள் டீட்டெயிலா எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு பெறும் உரிமை நம்மளுக்கு இருக்கு. அதுதான் தகவல்களை பெறும் உரிமை. சரியா? ஸோ இப்ப வந்து இதை வந்து நீங்க என்ன பண்றீங்க, ஒன் பை ஒன்னா போட்டு எழுதிக்கோங்க. சரியா? இதெல்லாம் நம்மளுக்கு என்ன உரிமை? அரசியல் உரிமை. சரியா? என்னென்ன உரிமைகள்? கருத்து சுதந்திரம், அமைதியாக கூட்டம் நடத்துதல், தன் நாட்டின் அரசாங்கத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, வாக்களிக்கும் உரிமை, பேச்சுரிமை மற்றும் தகவல்களை பெறும் உரிமை. சரியா?
அடுத்து பார்க்கலாம். மனித உரிமைகளின் 5 முதன்மை பிரிவுகளை குறிப்பிடுக அப்படிங்கிறாங்க. மனித உரிமைகளின் 5 முதன்மை பிரிவுகள் என்னென்ன? இதுக்கு வந்து நீங்க இந்த ஹெட்டிங் மட்டும் இதை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். இதுதான் சரிங்களா? 7th question, மனித உரிமைகள் 5 முதன்மை பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. அடுத்து ஒன் பை ஒன்னா வாழ்வியல் உரிமைகள், அரசியல் உரிமைகள், சமூக உரிமைகள், பொருளாதார உரிமைகள், கலாச்சார உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? என்னென்னது? வாழ்வியல் உரிமைகள், வாழ்வதற்கு வாழ்வியல் உரிமைகள் என்ன? ஒரு நபருக்கு வந்து அரசாங்கத்தின் சட்டங்களால் வழங்கப்படும் அடிப்படை உரிமைகளை குறிக்கிறது தான் வாழ்வியல் உரிமைகள். இங்க வாழ்றதுக்கு என்னென்ன உரிமை வேணும்? வாழ்வதற்கான உரிமை சுதந்திரம், அடிப்படை தலை, அடிமை தலையிலிருந்து, யாருக்குமே அடிமை கிடையாது, அடிமை தலையிலிருந்து விடுபடுறது, நியாயமற்ற முறையில கைது செய்யாமை, இதெல்லாம் ஒரு வாழ்வியல் உரிமைகள். சரியா? அரசியல் உரிமைகள்லாம் பார்த்தோம். சமூகம் சார்ந்த உரிமைகள் அப்படின்னா என்னதுங்க? சமூகத்துல நம்மளுக்கு என்னென்னலாம் கிடைக்கும், அதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்கு. சமூகத்துல இருந்து கேட்டு பெறுவதற்கு நம்மளுக்கு உரிமை இருக்கு. கல்வி, சுகாதாரம், உணவு, உடை, தங்குமிடம், சமூக பாதுகாப்பு, இதுக்கெல்லாம் நம்மளுக்கு உரிமை இருக்கு சமூகத்துல இருந்து கிடைக்கிறதுக்கு. பொருளாதார உரிமைகள் அப்படின்னா என்னதுங்க? நம்மளுக்கு வந்து வேலை வாய்ப்பு, நியாயமான ஊதியத்திற்கான உரிமைகள். ஒரு வேலை செய்யற அப்படின்னா அங்க ஊதியம் வந்து உனக்கு வந்து ரொம்ப குறைவா கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து கேட்டு பெறலாம். சரியா? அதுக்கும் நம்மளுக்கு இடம் இருக்கு. நியாயமான வேலை நேரம், வேலை நேரம் வந்து உனக்கு 8 மணி நேரத்துக்கு பதிலா உனக்கு வந்து 16 மணி நேரம், 12 மணி நேரம் கொடுக்குதா அதுவும் தவறான ஒரு விஷயம். அதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்கு. இவ்வளவுதான் என்னால முடியும் அப்படிங்கிற உரிமை இருக்கு நம்மளுக்கு வந்து. சரியா? அது நம்மள அரசியலமைப்பில குறிக்கப்பட்டிருக்கு. தங்குமிடம், கல்வி, போதுமான வாழ்க்கை தரம் மற்றும் சொத்துரிமை, இதெல்லாம் பொருளாதார உரிமைகள். கலாச்சார உரிமைகள் அப்படின்னா என்ன? சமய சுதந்திரம், மொழியை பேசுவதற்கான உரிமை மற்றும் சமூகத்தின் கலாச்சார வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவதற்கான உரிமை, அறிவியல் முன்னேற்றத்தில் பங்கு பெறுவதற்கான உரிமை, தார்மீக மற்றும் பொருள் ஆர்வத்தை பாதுகாக்கும் உரிமை, இதெல்லாமே கலாச்சார உரிமைகள். நீ எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம், அது சம்பந்தமான கலாச்சார விஷயங்கள் நீ வந்து எது வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான உரிமையும் நம்மளுக்கு இருக்கு. சரிங்களா? மொத்தமா 5 பாயிண்ட் கொடுத்துருக்கேன். இது 1 by 1, இது ஹெட்டிங் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், ஏன்னா இது 2 மார்க் கொஸ்டின். சரிங்களா? வாழ்வியல் உரிமைகள், அரசியல் உரிமைகள், சமூக உரிமைகள், பொருளாதார உரிமைகள், கலாச்சார உரிமைகள். சரிங்களா?
ஓகே, இதுல 7 கொஸ்டின் இருக்கு. நம்ம வந்து விரிவான வீடியோலயே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இதுவும் இதுல வந்து உயர் சிந்தனை வினா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் நம்ம நெக்ஸ்ட் இதுல பார்க்கலாம். அதே மாதிரி இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, நீங்கள் அனுபவிக்கும் 10 உரிமைகள் மற்றும் உங்களுக்கான பொறுப்புகளை பட்டியலிடுங்க. பொறுப்புகள்லாம் என்ன? கடமைகள். சரியா? உரிமைகள், கடமைகள், அதை பட்டியலிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்னென்ன உரிமைகள், என்னென்ன உங்களுக்கு உரிமைகளை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க, என்னென்ன பொறுப்புகள் உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லணும். அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோலயே சொல்றேன் உங்களுக்கு. சரியா? லெசன்ல படிச்சு ஃபுல்லா கோத்ரூ பண்ணா கண்டிப்பா இதுக்கான இதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரியா? இது ரொம்ப முக்கியமான லெசன் நம்மளுக்கு, ரொம்ப நம்மளோட வாழ்க்கையை ஒட்டின இதெல்லாம் லெசன்ஸ். தெரியுதா? இதெல்லாம் எதுக்கு கொடுத்துருக்காங்க? எல்லாமே வாழ்க்கை கல்வி. இது நம்மளுக்கு, நம்ம பெற்றோர்களுக்கு தெரியாம இருக்கலாம், நாம படிச்சுட்டு அவங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கலாம். சரியா? இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு, இப்படிப்பட்ட உரிமைகள் இருக்கு, இப்படிப்பட்ட கடமைகள் இருக்கு, இந்த மாதிரி அரசியல் நிகழ்வுகள் இருக்கு அப்படின்னு எல்லாமே நம்ம அவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஓகே, ஓகேம்மா, thank you.